நாம் வாழுகிற வரைக்கும் அந்த வடுவை யாருக்கும் கொடுக்காமல் வாழுங்கள். அதை தான் இந்த வரலாறு இன்றைக்கு சொல்கிறது. பக்தியின் ரீதியாக, நம் வாழ்க்கையின் ரீதியாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது இதுதான். நம்ம யாரு மேலையும் யாரையும் தீஞ்சொற்களால் சுட்டு விடாதீர்கள். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் என்று சொல்வார்கள் அல்லவா? இங்கே இந்த வரலாற்றிலே கண்ணகி பாண்டிய நெடுஞ்செழியன்லாம் இருந்தார் இல்லையா? சிலப்பதிகார வரலாற்றிலே பாண்டிய நெடுஞ்செழியன் எதற்காக இறந்து போனான்? ஒரே ஒரு சொல் தான்ங்க காரணம். தன்னுடைய மனைவி கிட்ட சண்டை போட்டிருந்தாரு. தன்னுடைய மனைவியினுடைய காலணியை வந்து எடுத்துட்டு போயிட்டாருன்ட்டு. அப்பதான் அந்த செய்தி வருகிறது, இந்த மாதிரி காலணியை எடுத்துட்டு போன, சிலம்பை எடுத்து போனவனை கள்வன் இருக்கிறான் என்று. அப்போ அவர் நிதானத்தில் அந்த சொற்களை சொல்லியிருந்தால் அவருக்கு இந்த வேலையே வந்திருக்காது, இவ்வளவு பழி சொற்கள் வந்திருக்காது, அவர் உயிரே போயிருக்காது. என்ன சொன்னார் தெரியுங்களா? கொண்டு கொணர்கன்னு சொல்ல வேணும், அதுதான் நினைச்சார் அவர். கொண்டு கொணர்க, அவரை கொண்டுட்டு கொண்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க, அவரை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லணும். ஆனால் ஒரு சொல் மாறியது.